விலை உயரும் பொருட்கள், அதிகப்படுத்தும் gst வரி, மத்திய அரசின் முடிவுகள் என்னென்ன? சாமானிய மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்குமா இந்த விலை உயர்வு? வணக்கம், இது CHATURANGA MEDIA வழங்கும் ஸ்பாட்லைட். மத்தியில் ஆட்சியை அமைத்த பாஜக 2017ஆம் ஆண்டு gst வழிமுறையை கொண்டு வந்தது. அதாவது ஒரு நாடு ஒரு வரி திட்டம் என்ற அடிப்படையில் நாடு முழுவதும் உள்ள அனைத்து வித பொருட்களும் ஒரு வரி விகிதத்தை ஏற்படுத்தியது. இந்த வரியானது சில பொருட்கள் 0% அதிகபட்சமாக 28% இருந்தது. ஒவ்வொரு gst கூட்டாய்வுக்கு குழுவில் சில மாற்றங்களும் திருத்தங்களும் கொண்டு வந்து முறையாக இருக்கிறார்கள். அதில் சில பொருட்களின் விலை உயர்ந்தும் சில பொருட்களின் விலை குறைந்தும் விற்கப்படுகின்றது. இதன் தொடர்ச்சியாக நேற்று மத்திய நிதி அமைச்சர் துறையில் இருந்து gst விகிதத்தை அதிகரிப்பதாக தெரிய வந்துள்ளது. அதன்படி பார்த்தால் உச்சவரம்பாக இருந்த 28% 35% மாற உள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த செய்தியின் அடிப்படையில் சில பொருட்களின் விலை அதிகரிக்கும் என்று கூறப்படுகின்றது. அந்த பொருட்கள் என்னென்னவென்றால் புகையிலை மற்றும் மது ஆகிய பொருட்களுக்கும் இந்த உச்சவரம்பான 35% அமல்படுத்தப்படும் என்று தெரிய வருகின்றது. இத்துடன் சில உயர்தர குடிபானங்களுக்கும் இந்த உச்சவரம்பு பொருந்தும் என்று கூறப்படுகின்றது. இதனால் ஏற்படும் விளைவுகள்: மத்திய அரசு gst குழுவிற்கு இந்த பரிந்துரையை அனுப்பி இருக்கின்றது. ஒருவேளை இந்த பரிந்துரையானது ஏற்கப்பட்டால் புகையிலை மற்றும் மதுபானங்களை உற்பத்தி செய்யும் ஆலயங்கள் தங்களது பொருட்களின் விலையை அதிகரிக்கக்கூடும். இதனால் மக்கள் இந்த புகையிலை மற்றும் மதுபானங்களுக்கு அதிக பணம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்படும். ஒரு சார்பு இந்த நகர்வால் புகையிலை மற்றும் மதுபானம் உட்கொள்பவர்களின் எண்ணிக்கை கணிசமாக குறையும் என்றும் ஒரு சிலர் இது அநியாய விலை ஏற்றம் என்றும் கூறியுள்ளனர். இது மட்டுமில்லாமல் ஆடம்பர பொருளாக கருதப்படும் கார் மற்றும் வாஷிங் மெஷின் ஆகிய பொருட்களின் விலையும் அதிகரிக்க கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அரசாங்க கஜானாவை நிரப்ப முடிவு. இந்த முடிவால் அரசாங்கத்தின் நிதி வருவாய் அதிகரிக்கக்கூடும் என்றும் மக்கள் தேவையற்ற மற்றும் உடல் பாதிப்புகளை ஏற்படுத்தும் இந்த புகையிலை மற்றும் மதுபானங்களை தவிர்ப்பார்கள் என்றும் கூறியுள்ளனர். அதே சமயத்தில் சாமானிய மக்கள் உபயோகிக்கும் பொருட்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாத வண்ணம் இருக்கும் என்றும் உறுதியளித்துள்ளனர். பங்கு சந்தையின் மாற்றம். இந்த முடிவால் புகையிலை மற்றும் மதுபானங்கள் தயாரிக்கும் நிறுவனங்கள் தங்கள் லாபத்தில் நஷ்டம் ஏற்படும் என்று கருதப்படுகின்றது. இதனால் அவர்களது பங்கு சந்தை மதிப்பில் சுமார் 3% குறையும் என்றும் கூறப்படுகின்றது. இதனால் முதலீட்டாளர்கள் நஷ்டத்தை எதிர்கொள்ளும் நிலையும் ஏற்படும் என்று கணித்துள்ளார்கள். புதிய GSTயின் மாற்றங்கள். பழைய GSTயிலிருந்து புதிய gst வரம்பில் வரவிருக்கும் பொருட்கள் இதோ. புகையிலை, மதுபானம் மற்றும் உயர்தர குடிபானங்களுக்கு 28% 35% gst விதிக்கப்பட உள்ளது. இத்துடன் கார்மெண்ட்ஸ் அதாவது ஆடைகளுக்கான GSTயிலும் மாற்றம் கொண்டு வரப்பட்டுள்ளது. அதன்படி பார்த்தால் 1500 மதிப்பிற்கு கீழுள்ள ஆடைகளுக்கு 5%, 1500 முதல் 10,000 வரை மதிப்புள்ள ஆடைகளுக்கு 18%, 10,000த்திற்கு மேல் விற்கும் ஆடைகளுக்கு 28% gst வரி விதித்துள்ளார்கள். காப்பீடு திட்டமான இன்சூரன்ஸ் வயதானவர்களுக்கு ரூபாய் 5 லட்சத்திற்கு கீழிருந்தால் 0%, 5 லட்சத்திற்கு மேலிருந்தால் 18% gst விதித்துள்ளார்கள். இதனுடன் ஆடம்பர பொருளாக கருதப்படும் 15,000த்திற்கு மேல் விற்கும் காலணிகளுக்கும் 25,000த்திற்கு மேல் விற்கும் கை கடிகாரத்திற்கும் 28% GSTயை விதித்துள்ளார்கள். இதை தவிர பிற ஆடம்பர பொருட்களுக்கு அதன் விலைக்கேற்றவாறு மாற்றங்கள் இருக்கும் என்றும் கூறப்படுகின்றது. ஒரு வகையில் புகையிலை மற்றும் மதுபானங்களுக்கு அதிகபட்ச gst வரியை விதித்தது வரவேற்கத்தக்கதாக கருதப்பட்டாலும் 28% உச்சவரம்பை 35% உயர்த்தியது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இது நாளடைவில் இந்த பொருட்களில் மட்டுமில்லாமல் ஏனைய பொருட்களுக்கும் அமல்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்றைக்கு நாம் வாழும் நவீன வாழ்க்கை முறையில் டிவி, வாகனங்கள், வாஷிங் மிஷின் இது எல்லாம் அத்தியாவசிய பொருளாக மாறிவிட்டது. இதை அனைத்திலும் அதிகபட்ச gst வரியை அமல்படுத்தினால் மக்களின் நிலை என்ன என்பது கேள்விக்குறியாகியுள்ளது. இந்த உச்சவரம்பை கண்டித்து நேற்று எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தி அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து நாளடைவில் மற்ற கட்சியினரும் இதை கையில் எடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் எது இருப்பினும் இந்த உச்சவரம்பு அமலுக்கு வந்தே தீரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த உச்சவரம்பு வெறும் ஆடம்பர மற்றும் உடல் கேடு தரும் பொருட்களுக்கு மட்டும் விதிக்கப்படுமா அல்லது நம் அத்தியாவசிய பொருட்களையும் பாதிக்குமா என்று. நன்றி. இது CHATURANGA MEDIA வழங்கிய ஸ்பாட்லைட்.